அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, அம்மாவுக்கு ஒரு கடவுளுக்கு நம்ம என்ன செய்வோம், கும்பாபிஷேகம். அதே போல் நம்ம விஜயகாந்த் ஐயா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுக்கும் அதே மாதிரி எல்லாமே நாங்கள் காப்பு கட்டி இப்போ விரதம் இருக்கிறோம். ஏன்னா கும்ப தண்ணி வந்து எல்லார் மேலே படணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஒரு ஒரு கடவுள் கடவுள் தான் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் இதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அப்போ இதை ஆரம்பித்த நாட்கள் இருந்து இப்போ வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மாதம் ஆயிருக்கும். இதை பேச்சு எடுத்து நான் வீடியோ போட போட ஆரம்பித்து அதான் அதான் ரெண்டு மாதம் எல்லாம் நடந்திருக்கு இல்லையா? அப்போ வந்துட்டு எனக்கு நிறைய சில ஃபோன் மூலியமாகவும் சரி, சில கமெண்ட்ஸ் மூலியமாகவும் சரி, சில வாட்ஸ்அப் மூலியமாகவும் சரி, எதுக்கு வைக்கணும், ஏன் வைக்கணும் அப்படின்ற கேள்விகள் நிறைய, இம்சைகள், ஃபோன் இப்படி எல்லாமே தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் வந்து எல்லா கேள்விக்கும் ஒரு பதில் கொடுத்துட்டே இருக்கிறேன்னா பார்த்தேன், அப்படியே கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு காலகட்டம் வரும்போது ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்குறேன். என்னுடைய விருப்பம், என் விருப்பத்துக்கு ஏற்றவாறு நான் செய் செய்கிறேன். இதில் விருப்பம் இருக்கிறவங்க பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க என் வீடியோஸ் தள்ளிட்டு போங்க அப்படின்ற மாதிரி. இப்போ என்ன விஷயம்னாக்கா, யார் பேரும் நான் குறிப்பிட நான் விருப்பப்படலை. காரணம் என்னுடைய பிள்ளைங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டாக்கா அப்புறம் அந்த சேனல் போய் பார்க்குவாங்க இல்லையா? அதனால யாருடைய பேரும் நான் குறிப்பிடலை. அப்போ இங்கே இருக்கிறவங்க யாரோ தான் சதி வேலை, அப்போ இங்கே இருக்கிறவங்க யாரோ தான் ஒரு சதி வேலை பார்த்துருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த அம்மா அந்த விஜயகாந்த் ஐயா உட்கார வச்சுட்டாங்க. அப்போ ஆகாதவங்க, ஐயாவுக்கு பிடிக்காதவங்க இருக்கலாம், எப்படி வேணா சொல்லலாம், கட்சி ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை அவருக்கு பிடிக்காதவங்க இருக்கலாம், எப்படி வேணா எந்த வழி வேணா சொல்லலாம். ஏன்னா நான் எதை பற்றி பேச வரல, நம்மளுக்கு அரசியல் அது இதெல்லாம் நம்ம அதை பற்றி பேசவே மாட்டேன். நான் எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செய்கிறேன், அது வந்து நான் கடந்து போயிட்டுருக்கிறேன், சரிங்களா? சில பேர் நினைக்கலாம் சம்மந்தமே இல்லாமல் ஏன் அம்மா ஒரு வீடியோ பேசுகிறாங்க அப்படின்றது. அதுக்கு அதுக்கான விளக்கம் நான் கொடுக்க வருவேன். அப்போ வந்து நான் பேசி நான் போட்டேன். அப்போ இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறது, ஐயாவுடைய காப்பு கட்டியிருக்கிறேன். அதனால் வந்துட்டு எந்த வார்த்தைகளும் விடாமல் அப்படியே கரெக்டாக நம்ம சரியாக பேசிகிட்டே போகணும் இல்லையா? அதனால் காப்புக்கு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அம்மா அங்காள அம்மா பண்டிகைக்கும் சேர்த்து காப்பு கட்டிக்கிறோம். அப்போ வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் நிதானங்கள் இருக்கணும் எனக்கு. அப்போ நிதானத்தோடு நான் பேசுகிறேன். இப்போ ஒரு பிரச்சனை அப்படி வேண்டாம் அப்படி நம்ம ஒதுங்கி வரோம் அப்படின்றதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க செல்ல பிள்ளைங்களா? இப்போ ஒரு சாக்கடையில் குட்டை பூரா தண்ணி ரொம்பி போயிடுச்சு. அந்த தண்ணி ரொம்பி போயிருக்கு, அது சாக்கடைன்னு தெரிஞ்சிடுச்சு. அந்த சாக்கடைன்னு தெரிஞ்சு நான் என்ன பண்ணுறேன், முட்டாள்தனமாக அந்த கல்லை தூக்கி அதில் போய் போடுறேன். போட்ட உடனே என்ன ஆகுது, என் முகம் எல்லாம் தெரிக்குது. அப்போ தப்பு எங்கே இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது. நான் ஏன் கல் தூக்கி போடணும்? கல் தூக்கி போட்டு அந்த சாக்கடையினுடைய நாத்தத்தை நான் எடுத்து சுவாசிக்கணும். எனக்கு அதனால என்ன? அதனால நீ சாக்கடைன்னு தெரிஞ்ச பின்னாடி நான் கல் தூக்கி போட நான் விருப்பப்படலை. அந்த சாக்கடை தண்ணி வந்து என் மேலே தெளிச்சுக்கணும் நான் ஆசைப்பட கிடையாது. அதனால வந்துட்டு உன்னை நான் பேசி நான் வளர்த்து பெரிய ஆள் ஆக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
அதாவது ஏதோ ஒரு காலகட்டங்களில் ஒரு பிரச்சனைகள் வருது, அப்போ நீயும் போட்ட நானும் போட்டேன், ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துச்சு, அவங்கவுங்க வேலைங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நீ மீண்டும் என்னை சீன்ற அப்படின்னாக்கா, அப்போ இந்த ஊருக்காரங்க சில பேர் உனக்கு பணம் கொடுத்து இப்படி நீ பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்குவாங்க. ஒன்று. ரெண்டாவது, விஜயகாந்த் ஐயாலாம் வச்சுட்டு இருக்கிறாங்க, அதனால அவளை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறீங்க. மூணாவது, இது என்னுடைய அருள்வாக்கு உத்தரவாதம், சரியா? லட்சம் பேருக்கு அருள்வாக்கு சொல்றவ. மூணாவது வந்து எப்படியாவது இவ்வளோ அசிங்கப்படுத்தணும்னாக்கா அதுக்கு ஏற்றது என்ன அப்படின்றது பார்க்குங்க. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஆறாயிரம் ரீல்ஸ் போட்டிருக்கிறேன். ஒரு ஒரு தாய் உள்ளத்தோட நிறைய அன்பு உள்ளங்களுக்கு ஒரு அன்பால் முத்தம் கொடுத்து ஆறாயிரம் ரீல்ஸ் வீடியோ போட்டிருக்கிறேன், சரியா? அதனால வந்துட்டு நீ என்னை இதை வச்சு தானே நீ எல்லாமே என்னை பண்ண முடியும். எனக்கு என்னன்னு தெரியல, அது எதிர்ச்சா என்னைக்கு அந்த வீடியோ எனக்கு வந்திருந்தது, அதுவும் என்னுடைய செல்ல பிள்ளைங்க எடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதனால எனக்கு அந்த வீடியோவுக்கு நான் விளக்கம் கொடுக்க வரல. என்னைக்கு நான் வந்து ஐயா முன்னாடியே ஒப்படைச்சிட்டு போகிறேன். நம்ம யாருக்கு என்ன செய்கிறோமோ அதனுடைய கர்ம வினைகளை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நான் எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நான் உன்னை கெடுக்கிறேன் அப்படின்னும் போது என்னை கெடுக்க கடவுள் இருக்குவாங்க. இப்போ நீ என்னை கெடுக்கணுன்றதுக்காக என்னென்ன வித்தைகள்லாம் பண்ணீங்க, குரங்கு வித்தையெல்லாம் காட்டுனீங்க, முட்டுனீங்க, மோதனீங்க, அசிங்கம் பண்ணீங்க, எல்லாமே செஞ்சீங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. நான் வந்து இதே காட்டாகரம் கிராமத்தில் தான் நான் இருக்கிறேன். நேரடியாக வந்து எங்கிட்ட மோதலால சரி அப்படி முடியலையா போயிட்டு நீ என்ன பண்ணுமோ அதை பண்ண வேண்டியதானே. அப்போ வந்து நீ வியூவர்ஸ்க்காகவும் பணத்துக்காகவும் என்னுடைய வீடியோகள் போட்டு உனக்கு அதில் வரக்கூடிய வருமானங்கள் சாப்பாடு தான் தேவைனாக்கா அந்த மூணு நேர சாப்பாடு உன்னுடைய குடும்பத்துக்காக ஐயாவுடைய சார்பாக நான் போடுறேன், சரியா? உன்னுடைய குடும்பத்துக்கு நான் சாப்பாடு போடுறேன். நீ வந்து ஒரு மனைவியோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிற, உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, சரியா? உன் கட்டின மனைவியை இப்படி இன்னொருத்தன் வந்து ட்ரோல் பண்ணி இப்படி போட்டுட்டு இருக்கான் அப்படின்னாக்கா ஏன்னா நீ அமைதியாக இருக்கும் இல்லையா? அதனால நீ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிற, கண்டிப்பாக நான் யாருக்கும் சாபங்கள் கொடுக்க மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. வார்த்தைகள் இதுக்கு முன்னாடி நான் விட்டிருந்தாலும் அதுக்காக நான் பல நாட்கள் வருத்தப்பட்டிருக்கிறேன். சே, அவங்க தான் நம்மளை அப்படி செய்கிறாங்கன்னா நம்ம வந்து அதையும் நம்ம செய்யக்கூடாது. ஒரு கடவுளுடைய இடத்துல இருந்துட்டு ஒரு அம்மாவுக்கு நம்ம சேவை செய்கிறவங்களா இருந்துட்டு நம்ம இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒவ்வொரு விஷயங்களும் நான் கடந்து கடந்து வந்துட்டேன். அப்போ கடந்து வரும்போது எல்லாமே ஒன்று ஆரம்பிக்கிறேன் அப்படின்னும் போது அது வந்து நீ என்னை அசிங்கப்படுத்துற அப்படின்னு நினச்சிட்டு நீ பண்ற. சில பேர் இங்கே சொல்றவங்களுடைய பேச்சுகளை கேட்டுட்டு இந்த அம்மாவை அசிங்கம் பண்ணு, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு, கண்டிப்பா அது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன் இல்லையா, பிரகதி சங்கதிகள்னு ஒன்று இருக்குது.
நீ என்ன செய்யற, நீ என்ன வினை விதைக்கிறியோ அந்த வினையை நீ அறுவடை செய்வாய், கண்டிப்பா செய்வாய். ஏன்னா நீ விதைச்சிருக்கிறது ஒரு பெம்பளை பொம்பளை பிள்ளை நீ பெத்து வச்சிருக்க இல்லையா, அதுக்கான அறுவடை நீ பின்னாடி செஞ்சே செய்வ, சரியா? ஏன்னா ஒரு ஆன்மீகம் கோயில், அது அது அந்த கோயிலில் இருக்கிறவங்க, அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களால தான் உங்களால் வந்து அதை அசிங்கப்படுத்த முடியும். வேற என்ன உங்களால் செய்ய முடியும்? சரி, எதுவும் வேண்டாம், வந்து கலி உலகம் ரொம்ப பெருசு, நம்ம வாழ்ந்தாலும் மேசும் தாழ்ந்தாலும் மேசும், நம்மளுடைய வேலை என்ன? சரி, என்ன பண்ணுறவங்க பண்ணட்டும், பேசுகிறவங்க பேசட்டும், கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க கொடுக்கட்டும். அதுதான் நான் சொல்கிறேன்ல, மற்றவங்களுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சாக்கா ஒரே நாள் கூட வாழ முடியாது. அதாவது அணைய போற விளக்கு தான் பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க. எப்படி அது அணைய போகுதுன்னு அந்த விளக்குக்கு தெரியும். அந்த அணையிற நேரத்துல என்ன செய்யும், அப்படியே பிரகாசமா எரியுமா. அதனால நான் வாழ்க்கையில அணைஞ்சு வெந்து நொந்து எல்லாம் பட்டு நொந்து போய் நான் மேலுக்கு வந்துட்டு இருக்கிறேன். அதனால நான் இனிமே அணைய போற விளக்கு கிடையாது, நான் பிரகாசமா எரிய போற விளக்கு. நீ என்ன சூட்சுமங்கள் தந்திரங்கள் செஞ்சாலும் எல்லாமே ஒரு காலகட்டம்தான். கடவுள் வந்து இப்படி எப்படி இப்படின்றதுக்குள்ள அப்படியே தூக்கிடும் டாப்புக்கு, அப்படின்றதுக்குள்ள அப்படியே கீழே இறக்கிடும். அதனால வந்துட்டு உன்னுடைய பூச்சாண்டிகள் எல்லாம் என்னிடம் செல்லவே செல்லாது, செல்லவே செல்லாது. ஏன்னா அதுக்கு பயந்து போறவ இந்த காட்டாகர அம்மா நான் கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என் என்னுடைய வழிகளில் நான் க சரியாக போயிட்டுருக்கிறேன், சரிங்களா? என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களோ எதுவுமே நாங்கள் யாருக்கும் நாங்கள் வந்தது கிடையாது. எங்களுடைய ஆன்மீகம், கோயில், கடவுள் அப்படி போயிட்டுருக்கிறேன். இன்ஸ்டாகிராம் எடுத்துட்டாக்கா ஆயிரத்தி எட்டு ரீல்ஸ் போட்டுட்ருக்கிறேன். நான் சொல்லிட்டேன், என்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் ஆயிரம் இருக்கும். இதனால சில மீடியங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்கள் குடும்பம் வந்திருக்குது அப்படின்றத நான் தெளிவாக எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டேன். அதாவது நல்லா இருக்கிற இடங்கள்ல வந்துட்டு தேவையில்லாத வம்புகளை வந்து உண்டு பண்ணுறீங்க. நான் சொல்லுவேன், நீ வந்து என்னை கெடுக்கிற என்னை அழிக்கிறன்றதுக்காக கடவுளுடைய பாவ மூட்டையை சுமக்காத. அது கடவுளோட கடவுளே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட நம்பிடலாம், கடவுள் நான் தான் அப்படின்றவங்கள கூட நான் நம் நான் வந்து என்னை பற்றி பேசுறதுக்கான அது ஒரு விளக்கத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாருமே என்ன கேட்குங்க இல்லையா, கடவுளே இல்லைன்றவங்களை நம்பிடலாம், கடவுளை நான் தான் சொல்கிறவங்கள கூட நம்பிடலாம். ஆனால் அதுக்கான விளக்கம் என்ன தெரியுமா? இப்போ ஒருத்தன் என்னை பற்றி போட்டிருக்கிறான்றான் பாரு, அவனுக்கான விளக்கத்தை தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன். நான் எந்த ஒரு வீடியோலுமே என்னை பற்றி நான் பெருமையாக பேசிக்க விருப்பப்படலை. எந்த ஒரு வீடியோலுமே என்னை பற்றி நான் சொல்லிக்க விருப்பப்படலை. என் மனசுக்கு பட்ட விஷயங்களை நான் பேசியிருக்கேன், எனக்கு தோண விஷயங்களை நான் நடந்து போயிட்டுருக்கிறேன். எனக்கு என் என் கைக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து நான் மக்களுக்கு நான் செஞ்சுட்ருக்கிறேன். என்கிட்ட வ பாரு, அம்மனுக்கு புடவை சாத்தினா அந்த புடவைங்க வரது வரவங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு என்ன கடவுள் கொடுக்குதோ அன்னதானம் செஞ்சுட்ருக்கிறேன். ஏதோ என் கடவுள் என் புத்தி கொடுக்குற வரங்களை நான் சொல்லி அவங்களுக்கு அனுப்புறது நடக்குது, அதன் மூலியமாக அவங்க வராங்க. இப்படி இப்படி போயிட்டு இருக்குது, சரியா? என் எனக்கு என்னன்னாக்கா எவ்வளோ பெரிய இடங்கள்லாம் இருக்குது, ஏன் அங்கெல்லாம் போய் மோதனா தூக்கி நறுக்கிடுவாங்க நீட்டா.
இது வந்து ஒரு சராசரி ஒரு பொம்பளை உருவாக்கின இடம் தானே, நம்ம என்ன வேணால் பண்ணலாம், இவளை எப்படி வேணால் அசிங்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறீங்களா? இல்லை நேரடியாக மோத முடியல இவளை அப்படியே தான் அசிங்கம் பண்ணுன்றது பண்ணுறீங்களா? நீ என்ன பண்ணியும் என்னை என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதான் எல்லாமே என்னை பண்ணிட்டீங்களே. செய்யாத தப்புக்கு என்னை போயிட்டு ஸ்டேஷன் வாசலில் நிறுத்துனீங்க, செய்யாத தவறுக்கு என்னை அரெஸ்ட் பண்ண வச்சிங்க, எல்லாமே பணத்தை கொடுத்து எல்லா வேலைகளும் பண்ணீங்க. இனி என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அது கடவுளுக்கு தெரியும் இல்லையா? நான் இத்தனை வருட காலமாக நான் வச்சு வணங்குற இத்தனை சுவாமிகள் நடுவில் நான் சொல்கிறேன், இன்னைக்கு புதுசாக வந்து நான் கும்பாபிஷேகம் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஐயா முன்னாடின்னு சொல்கிறேன், என் மனசாட்சி விரோதமாக எந்த ஒரு செயல்களும் நான் செஞ்சது கிடையாது. அடுத்தவர்களோட குடியை நான் கெடுத்ததும் கிடையாது. என் சன்னிதானத்துக்கு வரவங்களுக்கு கூட இப்போ வரைக்கும் இந்த இடங்கள்ல போனால் நல்லது நடக்கும் அத்தா அப்படின்னு பல பேருக்கு நல்லது தான் நான் சொல்லியிருக்கிறேன். தாமாட்டு வாழ்றது ஆன்மீகம் கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க தான் ஆன்மீகத்தை வந்து வழி நடத்த முடியும், கடைப்பிடிச்சி போக முடியும். எனக்கு வந்து பக்தியின் மூலியமாக தான் நான் எல்லா விஷயங்களும் செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு இதை இப்படி போகணும், இதை இப்படி வழி நடத்தணுன்றது எல்லாம் நான் படிச்சியோ இல்லை எதனா நான் போய் கற்றுக்கிட்டே நான் எதுவும் வர கிடையாது. எனக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து அம்மாங்களை உருவாக்கினேன், அம்பாவை உருவாக்கினேன், பிடிச்ச தெய்வங்களை வச்சேன், எல்லாத்தையும் நான் வழி நடத்திட்டு நான் போயிட்டுருக்கிறேன். இப்போ திடீர்னு ஏதோ ஒரு வீடியோ வந்து நம்மளை ட்ரோல் பண்ணி வருது அப்படின்னும் போது, அப்படி என்ன உனக்கு நான் பாவத்தை பண்ணியிருப்பேன், அப்படி என்ன நான் உனக்கு துரோகத்தை செஞ்சுருக்குவேன்? சரி, ஒரு காலகட்டங்களை நீயும் பேசுன நானும் பேசுனேன், சில இதெல்லாம் நடந்துச்சு போச்சு வந்துச்சு, நம்ம என்னுடைய வேலை என்னவோ நான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறேன். அதனால அங்காளம்மா மயான சூறை அப்படின்றது, அங்காளம்மா பச்சை பணத்தை தின்ற தின்னக்கூடிய ஒரு தாய். எப்படி பச்சை பணத்தை தின்னக்கூடிய ஒரு தாய். நான் அந்த தாய்க்கு நான் சேவை செய்ய செய்யறது உண்மை, இந்த ஐயாவை நான் மனப்பூர்வமாக வைத்தது இந்த இடத்துல உண்மை அப்படின்னாக்கா இந்த ஐயா முன்னாடி அந்த கோரிக்கை வைக்கிறேன். அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுவாங்க, சரியா? அந்த தெய்வம் என் கையில் குடி இருப்பது உண்மையாக இருந்தால், சரியா, நீ செஞ்சிருக்கிற அந்த வேலைக்கு உன்னுடைய பாவத்தை நீ கூடி சீக்கிரம் இல்லை அதுக்கான கர்மத்தை நீ அனுபவிக்குவ. எண்ணி முப்பத்தி ஒரு நாளுக்குள்ள நீ அனுபவிக்குவ, அது நிச்சயம் நடக்கும். இது காட்டாறு அம்மா அருள்வாக்காவே நான் கொடுக்குறேன், சரியா? நான் யாருக்கும் சாப விட மாட்டேன், நான் அதை செய்யக்கூடியவன் நான் கிடையாது, சரியா? நீ இப்போ என்ன பண்ணிருக்க இல்லையா, ஒரு தாய் என் என்ன அறியாமல் நான் எடுத்து சூளம் எடுத்து நான் வரக்கூடிய அதை எடுத்து நீ கேவலப்படுத்தி நீ போட்டிருக்க இல்லையா, சரியா? அந்த திருசூலி உனக்கு பதில் சொல்லுவா, அந்த அங்காள பரமேஸ்வரி உன்னை நின்னு கொல்லுவா, சரியா? அந்த சக்தி மகமாயி தாயி உன்னை நேருக்கு நேரா வந்து உன்னை எப்படி பண்ணுவாளோ அது அவ செய்வா, சரியா? அகிலமும் ஆளக்கூடிய தாய் அந்த ஓம் சக்தி ஆதி பராசக்தி. அந்த தாய் சூலமா வடிவமா சுயம்பா காட்சி கொடுக்கக்கூடிய, ஏன்னா தாய்க்கு சுயம்பு சூலமாவா தான் காட்சி கொடுத்துருக்கா எல்லா இடத்துலயும். அவளே வந்து உனக்கு பதிலடி முப்பத்தி ஒரு நாளுக்குள்ளே நடக்கும்.
நடந்தே தீரும். சரியா? நடக்கும். இது என்னுடைய அருள்வாக்காவே இருக்கட்டும். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வழியில் நான் போயிட்டே இருக்கிறேன். சரியா? எல்லாமே நான் சொல்லிட்டேன். எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செஞ்சுட்டு போகிறேன். நிறைய ஒரு இது நீ இது அது அது இது இது அது இது என் இடத்துல நான் பண்ணுறேன், என் இடத்துல நான் செய்கிறேன். உங்களுக்கு என்ன பொறாமையா? இல்லை அவரு என்ன உங்ககிட்ட வந்தாங்களா? இப்போ இப்போ இது இன்னைக்கு வர விஷயம் என்ன? இதெல்லாம் பொறாமையின் காரணம் தான் என்னால் சொல்ல முடியும். அது கட்சி ரீதியாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். எனக்கு நான் என்னைக்கு சொல்கிறதான், கட்சி தெரியாது, எதுவும் தெரியாது. எனக்கு ஒரு பெண்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து உரைக்க சொன்ன நம்ம கேப்டன் ஐயா சேனல், நம்ம தவசி நியூஸ் சேனல், அந்த நன்றி நான் மறக்கக்கூடாது. ஐயா செஞ்ச அந்த உதவிகள் நான் மறக்கக்கூடாது. நான் ஒரு தெய்வமாக நினச்சி நான் வழிபடுறன்றதுக்காக என்னை எப்படி அசிங்கம் பண்ணலான்ற ஆய் ஆயுதத்தை வந்து நீ கையாண்டு இருக்கிற. சரியா? நீ கையாண்ட அதே ஆயுதத்தை அந்த அங்காள பரமேஸ்வரி பச்சை பொணத்தை தின்னக்கூடியவள், சரியா, மயான சூறை கொல்ல நான் விடும்போது அந்த அம்பாள் இருக்கக்கூடியது உண்மை என்றால், நின்னு கொல்லுவா அப்படின்றது உண்மை என்றால், நீ நடக்க வேண்டியது நடக்கும், அழிய வேண்டியது அழியும். சரியா? அதனால நீ என் வீடியோ போட்டு நீ அதில் சம்பாரிச்சு அதில் நீ சாப்பிட்டு நீ எத்தனை நாள் நீ நல்லா இருக்க போற? சரியா? நீ ஒரு வீடியோ போடுறனாலும் வியூவர்ஸ்க்காகவும் பணத்துக்காக தான், நான் ஒன்று பேசுறனாலும் வியூவர்ஸ் பணத்துக்காக தான். ஆனால் அடுத்தவன் வயிற்றுல அடிச்சு கிடையாது, அடுத்தவன் குடியை கெடுத்து கிடையாது. சரியா? எங்களுடைய கஷ்டத்துல நாங்கள் போயிட்டு இருக்கிறோம், எங்களுடைய வழிகளை கடம் பிடிச்சு போயிட்டு இருக்கிறோம். அதனால உனக்கான கர்ம வினைகளை நீ அனுபவிக்குவ. ஏன்னா நீ கடவுளே இல்லைன்னு சொல்ற கூட்டத்துல இருக்கிறவன், சரியா? ஆன்மீகமே பொய்ன்னு சொல்ற கூட்டத்துல இருக்கிறவன். அதனால உனக்கானது நிச்சயமா அந்த திருசூழி, இந்த வாராகி தாய் அம்பாள் முன்னாடி இருந்து உட்காந்துருக்கல, அதாவது எதிரிகளை அழிக்கக்கூடிய ஒரு தாய் வாராகி தாய். சரியா? நான் அவகிட்ட இப்போ மடியேந்தி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு, சரியா, உங்களெல்லாம் நான் நான் வந்து என் அம்மாங்களை நம்பி தான் இங்கே வந்தேன். சரியா? நான் வந்து மக்களை நம்பி வரல, நான் மற்றவங்கள நம்பி வரல, நான் யாரை நம்பி இந்த இடத்துல வர கிடையாது. கடவுளை நம்பி தான் வந்தேன். அந்த கடவுள் தான் என்னை காப்பாத்துச்சு. என்னை வந்து நன்றி கெட்ட சில பேர் வந்து என்னை காப்பாற்ற கிடையாது. இன்னைக்கு நான் பயணிச்சுட்டு போயிட்டு இருந்தாலும் நான் யாருமே நம்புறது கிடையாது. சரியா? தேடி வரவங்கள வாங்கன்னு கூப்பிட்றேன். அவ்வளோதான் என்கிட்ட இருக்கிற ஒரே விஷயம். இந்த வாராகி தாய்கிட்ட இந்த மடியேந்தி நான் அப்படியே முட்டி போட்டு இதே இடத்துல மடியேந்தி நான் உன் பேரை நினச்சி என் தாய்கிட்ட நான் கோரிக்கை வைக்கிறேன். எனக்கு அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. என்கிட்ட மோதனா நான் பேசினேன், முடிஞ்சு ஒரு வருட காலம் ஆயிடுச்சு. திருப்பும் என்னை எடுத்து போட்டாதான் சாப்பிட முடியும்னு இந்த சில ஊருக்காரங்க சேர்ந்து ஆடி இருக்கிற அந்த ஆட்டத்துக்கும் அவர்களுக்கும் நீயே முடிவு கட்டு. உன்னுடைய பாதங்களே நான் சமர்ப்பணம் செய்கிறேன் தாயே. நீ கண்ணெடுத்து பார்க்குவ அப்படின்ற நம்பிக்கையில உன்னிடமே நான் ஒப்படைக்கிறேன். இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல நான் பேச மாட்டேன் தாயே, இது உன்மேல ஆணை. அப்புறம் இதுக்கு மேலே பேச எனக்கு விருப்பம் இல்லைம்மா. என்ன காரணம்னா செல்ல பிள்ளைங்களா, வாராகி தாய் மேலே ஒப்படைச்சிட்டேன். எந்த விஷயங்களும் இனிமேல் நான் பேச மாட்டேன், எந்த விஷயங்களும் பேச மாட்டேன். அந்த தாய் மீது ஆணை, அவ்வளோதான். அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, புரிஞ்சிருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், புரியாதவர்களுக்கு அம்மா ஏன் பேசியிருப்பன்றது தெரியும். அப்புறமா ஸ்ட்ரைக் போட்டிருக்குறோம் அந்த இதுக்கு, அம்பாள் இருக்கிறா இல்லையா, ஸ்ட்ரைக் போட்டிருக்குறோம், அம்பாள் இருக்கிறா, வாராகி அம்மா இருக்கிறா. அதனால் எப்பயுமே கடவுளை கேவலப்படுத்துறவும் சரி, நம்ம கிண்டல் பண்ணுறவங்களும் சரி, உதாசனப்படுத்துறவங்களும் சரி, பின்னாடிக்கு அதுக்கான கர்ம வினைகள் வந்து அந்த குடும்பத்துக்கானது அந்த கடவுளே கொடுக்கும். அதனால தான் ஏன்னா எதுவுமே நிறைய பேச நான் விருப்பப்படலை செல்ல பிள்ளைங்களா. எனக்கு எப்பயுமே ஆரம்பத்துலேருந்து யாரும் உதவியும் கிடைக்கல, யாருடைய சப்போர்ட்டையும் கிடைக்கல, இனிமும் தேவையில்லை, எப்பவும் தேவையில்லை, என்றைக்கும் தேவையில்லை. நான் அதை எதிர்பார்க்குறவும் நான் கிடையாது, அதை எதிர்பார்க்குறவும் நான் கிடையாது. என்கிட்ட வந்து நான் நினச்சேன்னாக்கா அம்மா கிட்ட வந்து ஒப்படைக்கணும், அதை ஒப்படைக்கிற ஒரு விஷயம் வந்து வீடியோவாக போடணும் அப்படின்னு நான் நினச்சேன், நான் போட்டுட்டேன், அவ்வளோதான். என்னன்னாக்கா தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்குறேன். என்னை பற்றி ஒரு வீடியோ வந்து ட்ரோல் பண்ணி தவறாக போட்டிருக்காங்க, அதுக்காக தான் நான் வந்து சொல்லிட்டு இல்லையா சில வீடியோக்குள்ள எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் பண்ணிகிட்ருக்கிறேன், யாரை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு. அந்த ட்ரோல் வீடியோ போட்டவனுக்கு தான் இந்த பதில் அடி. அது எவன்றது எனக்கு சொல்ல நான் விருப்பப்படலை. அந்த பேர் வாராகி தாய் கேட்டானாக்கா அப்புறம் அது அவளே பார்த்துக்குவா. இதுதான் விஷயம், அதுக்கான விளக்கம் தான் இது. இது என்ன நடந்திருக்குதுனாக்கா, இந்த ஊருக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணி நீ இந்த மாதிரிலாம் அந்த அம்மா அசிங்கம் பண்ணி போடுங்க, ஏன்னா இப்போ விஜயகாந்த் ஐயா சிலைலாம் வச்சு இது பண்ணுறாங்க, அசிங்கம் பண்ணி போட்டு இதை போ போகக்கூடிய மக்களில் வந்து நீ தடுத்து நிறுத்து அப்படின்ற மாதிரி அவனுக்கு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, யாருக்காகவும் எதிர்பார்த்து நான் எதையும் உருவாக்குறதுவ கிடையாது. ஆரம்பத்திலேருந்து நான் இப்படி தான் இருக்கிறேன், எதுவுமே மாறலை, இனிமேவும் மாறாது. ஏன்னா எப்பயுமே எனக்கு வந்து பாரு, என்னை நம்பி வரவங்களாகட்டும், அந்த நாலு பேர் வந்தாலும் என் ஐயா கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அந்த நாற்பது பேர் வந்தாலும் என் ஐயா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இல்லை இன்னைக்கு வந்து நாங்கள் காப்பு கட்டினாக்கா எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் நாங்கள் கட்டியிருக்கிறோம். எங்கள் எங்களுக்கு அந்த பத்து பேர் பாஞ்சு பேர் அந்த இருபது பேர் வந்து கட்டணும்னு நாங்கள் ஆசைப்படலை. எங்கள் ஐயா பாரு, அந்த நாங்கள் அந்த அஞ்சு பேரே போய் நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுறோம். எப்படி ஐயாவுக்கு வந்து நாங்கள் அஞ்சு பேரே பிரதிஷ்டை பண்ணுறோம். இந்த தருணத்தில் இன்னொரு விஷயங்களை நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஒரு கலியுக கர்ணர், மா மனிதர், காவிய தலைவர், கோடிக்கணக்கான மக்களுக்கு நல்லது செஞ்ச ஒரு உன்னதமான மனிதர். இவரை பண்ணாத அசிங்கமா, இவரை பண்ணாத ட்ரோலா, இவரை செய்யாத வஞ்சகமா எல்லாமே பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க. சரியா? அதுல நான் ஒரு சதவீதம் கூட இல்லை செல்ல பிள்ளைங்களா, சரிங்களா? எனக்கு தைரியமே, நான் வந்து நான் தைரியமா பேசுறேன் அப்படி பேசுன்னு சில பேர் சொல்றாங்க. கண்டிப்பா நான் அப்படிலாம் நான் என் பெருமைக்கு நினைச்சு நான் பேசுறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆழம் ஆரம்ப கால கட்டங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் நான் ஒரே மாதிரி தான் இருக்கிறேன். நான் ஒரே மாதிரி தான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், ஒரு நீ என்ன கேவலப்படுத்துற நீ நினச்சி பண்ற ஒவ்வொரு விஷயம், நீ ஒரு பொம்பளை பிள்ளையை பெத்து வச்சிருக்கிற, நிச்சயமா நீ அனுபவிக்குவ, நீ அனுபவிக்குவ. இது ஐயா முன்னாடியே நான் சபதமா நான் போட்டுட்டு போறேன். என்னுடைய ஆதங்கம் இவருக்கு புரியும், நான் எவ்வளோ வழியில இருக்கேன், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னுட்டுன்னு. அதனால நான் வளர்ச்சி ஆகுறது பார்த்துட்டு உனக்கு பொறாம, அப்படி நான் வளர்ச்சி ஆகுறேன்னு சொல்லிட்டு உனக்கு பொறாம. அதனால உன் பொறாமை என்னை என்ன செய்யும், உன்னை என்னை மேல் நோக்கி உயர்த்தி தான் வைக்கும். நான் வந்து இப்படி நான் இப்படி இருந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. எப்படி இப்படி இப்படி இருந்ததெல்லாம் முடிஞ்சிச்சு. நான் இப்படி போக போறேன். அதனால உன்னால என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது. உன்னால இல்லை, எவனாலுமே என்னை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு பாரேன். சரியா? உன் அப்பன் இல்லை, உன் பாட்டு இல்லை, உன் முப்பாட்டு இல்லை, உன் பரம்பரை வந்தாலும் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. சரியா? ஏன்னா என்னுடைய வழியில நாங்க சரியா போயிட்டு இருக்கிறோம். அதனால நீ இப்படி அசிங்கம் பண்ணி தான் நீ என் என் வீடியோ போட்டு நீ சாப்பிடணும். அதனால நீ சாப்பிட்டுட்டு நல்லா இரு. சரியா? இதுவே கடைசி வீடியோவா இருக்குன்றதுக்காக தான் அம்மா வாராகி மேலே நான் ஆணையிட்டிருக்கிறேன். நம்ம அடி ஏந்தி அவளை பிச்சை கேட்டது உண்மையாக இருந்தால் முப்பத்தி ஒரு நாளுக்குள்ளே அதுக்கான ஆரம்பம் அழிவு காலங்கள் அவள் முற்றுப்புள்ளி வைப்பாள். இது உண்மை. சரி செல்ல பிள்ளைங்களா, இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் அம்மா அப்புறமா எல்லாருமே கமெண்ட்ல கேட்காதீங்க, அம்மா கஷ்டப்படாதீங்க, தோண்டு போகாதீங்க அப்படின்னுட்டுன்னு மனசார சொல்றேன். எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எந்த வலியும் இல்லை. இது ஒரு அனுபவம், இது ஒரு பாடம் எனக்கு. சரிங்களா? அப்ப இன்னமும் எனக்கு எதிரிங்க அதிகமா இருக்கிறாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்னன்னு தெரியல செல்ல பிள்ளைங்களா, நான் என்ன அப்படி வாழ்றேன், எனக்கே இவ்வளோ எதிரிங்கன்னு எனக்கு புரியல. ஓகே, இவ்வளோ பெரிய கோயிலை கட்டந்து தான் பிரச்சனை போல இருக்குது. ஆனா அதுல எத்தனை வழிகளை சுமந்து நான் கட்டியிருப்பேன்றது யாரும் ஒரு நிமிஷம் யோசிக்கல பாரு. நான் எத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சு இந்த கோயிலை நான் உருவாக்கியிருப்பேன், நான் எத்தனை பேர் கடங்காருக்கு நான் பதில் சொல்லி நான் அசிங்கத்தை சுமந்திருப்பேன், எந்த வழிகள்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன், எந்த வாழ்க்கை நான் வாழ்ந்திருக்குவேன். அப்போ இதெல்லாம் தெரியாம எல்லாருமே இப்படி ப பண்றாங்க பத்தியா. அப்போ அந்த கடவுள் பார்த்துக்கிட்டோம். சரி, அந்த கடவுள் பார்த்துக்கிட்டோம் கண்டிப்பா. ஏன்னா கடவுள்ன்றது கை விடாது இல்லையா? நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் கஷ்டப்பட்ட காலங்களும் சரி இப்பவும் சரி, நான் நம்புற ஒரே விஷயம் கடவுள் மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் நம்புற கடவுள் இவர் தான். அதுக்கப்புறம் நான் நம்புற கடவுள் இவர் தான். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு எந்த கஷ்டம் இல்லை. இந்த வீடியோ வந்து ஒரு பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன், பேசிட்டேன். ஐயாவுடைய கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிட்டோம். ஏன்னா என்னை அசிங்கப்படுத்தின இந்த ஊடகங்களும் சரி, இந்த சமூக வலைத்தளங்களும் சரி, என்னை புரிஞ்சிக்காம இந்த கமெண்ட் பண்ணுற சில பேரும் சரி, என் வலிகள் உணர்வுகள் தெரியாமல் என்னை காயப்படுத்தினவங்களும் சரி, டிக்டாக்ன்றது ரீல்ஸ்ன்றது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயங்கள் அது வந்து சரியா. நான் என் என்னுடைய விருப்பம், நான் எத்தனையோ வீடியோஸ் போட்டு போகிறேன். என் வீடியோவை எடுத்து என்னைய ட்ரோல் பண்ணி, என்னையை அசிங்கம் பண்ணி, என்னையை கேவலம் பண்ணி உன்னால் எத்தனை நாளைக்கு போட முடியும்? இதே தானே நீ ஒன்றத்தையே பிடிச்சிட்டு தானே தொங்க முடியும். அதனால் நீ தொங்குற வரைக்கும் நீ தொங்கிட்டுரு. அதனால் எனக்கு என்னன்னாக்கா இப்போ அந்த ஐயா இனி வந்து இவர் பார்த்துக்குவார், இவர் பார்த்துக்குவார். நான் ஒப்படைச்சிட்டு நான் போகிறேன். ஏன்னா எனக்கு எப் எப்பயுமே செல்ல பிள்ளைங்களா, யாரை பற்றியும் எனக்கு யாரை பற்றியும் எனக்கு எதுக்காகவும் எனக்கு எப்பயுமே கவலைகள் கிடையாது. யாருக்கு பயந்து வாழ்ன்ற அவசியமும் எனக்கு கிடையாது. என்னுடைய வழியில் நான் போயிட்டுருக்கிறேன், அவ்வளோதான். எவன் வீட்டு அப்பன் சொத்துலேயும் நான் வாழ கிடையாது, எவனும் எனக்கு கொடுத்து வாழ கிடையாது. எல்லாமே எங்களை சாப்பிட்டுட்டு எங்களை ஏமாத்தினவங்க தான். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, என்றைக்குமே நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், யாரும் யாருமே நம்பாதீங்க. நீங்கள் நடக்கிற நிழலை கூட நம்பாதீங்க. அந்த நிழலை கூட உங்களுக்கு விஷமாக வந்து மாறும். அந்த மாதிரி தான் நானும் பட்டேன். நான் நல்லது நான் நினச்சி நினச்சி பெத்த பிள்ளைங்க மாதிரி நினச்சி நினச்சி சோத்தை போட்டு ஊட்டி வளர்த்து நான் போய் கையில் விலங்கு மாட்டி நான் அசிங்கம் பட்டது தான் மிச்சம். அதனால் இந்த கலி உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. இந்த இந்த உலகத்துக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சா ஒரு நாள் வாழ முடியாது. நம்மளை பொணமாக்கி பார்த்து அந்த எலும்பெல்லாம் அப்படியே பிச்சு எடுத்து தின்னுட்டு மனுஷங்க ரத்தத்தை குடிச்சிட்டு போகிற கலி உலகம் இது. அதனால் எனக்கு நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எனக்கு பொறுத்த வரைக்கும் நீ பண்ண பண்ண நான் நான் வளர்ச்சியாக தான் ஆக போகிறேன். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, சரி செல்ல பிள்ளைங்களா, அப்புறம் இது யாராக இருக்கும் எவராக இருக்கும் அப்படின்ற குழப்பங்கள் வேண்டாம். தூக்கி தூரி போ, ஏன்னா அது நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணிட்டோம். அதனால தான் சரி, ஒருவேளை அப்படி வீடியோ தெரிஞ்சாலும் அவனை எங்கன்னா ரோட்டில் வழியில் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய பக்தருங்க, என்னுடைய செல்ல பிள்ளைங்க அவனை அப்படியே காப்பு ஐயா ஐயா கேப்டன் ஐயா. அதனால் வேண்டாம். அப்படி யாருன்னா அப்படி வழியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கையில் என்ன கிடைக்குதோ அதை போய் அடிங்க. எப்படி வீடியோ பார்த்தா நிறைய ஃபோன் கால்ஸ் வரும், வாட்ஸ்அப் வரும். அப்போ நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்கன்னாக்கா முதல்ல அதை செய்யுங்க. ஒரு பொண்ணுன்றவ ஒரு தாங்கலாம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தாங்கலாம். அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா தாங்கி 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 மனசு பூரா இரும்பாயிடுச்சு. அதனால் இப்போ சரி, ஏன்னா மீடியாவில் வந்துட்டு நான் உனக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ நான் ட்ரோல் பண்ணி போட்டுவேன்.
இப்படி எல்லாத்தையுமே தொடச்சி போட்டு தான் நான் மீடியாவுக்கே வந்துட்டேன். எப்படி இப்படி எல்லாம் தொடச்சி போட்டு தான் நான் மீடியாவுக்கே வந்துட்டேன். இப்போ என்ன, நான் நல்லவன்னு சொல்லிட்டேன், எனக்கு நல்லவன்னு நீ முத்திரை கொடுக்க போறியா? கிடையவே கிடையாது, எனக்கு கிடையவே கிடையாது. வரது வர்றது தானே, அசிங்கப்பட்டது பட்டது தானே. இப்போ என்ன, அந்த நாலு பேர் வந்து எனக்கு நான் ஒலை வச்சு சோறு போட போகிறாங்களா? அந்த நாலு பேரால் நான் சாப்பிட போகிறேனா? அந்த நாலு பேர் வந்து என் கடத்தை கட்ட போகிறாங்களா? அந்த நாலு பேர் என் குழந்தைய பார்க்க போகிறாங்களா? அந்த நாலு பேர் என் குடும்பத்தை பார்க்க போகிறாங்களா? கிடையவே கிடையாது. அதனால ஐயோ கரை படிஞ்சிச்சே என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு கண்ணை கசக்கிட்டு போய் உட்காந்துட்டு அழுகுறவன் நான் கிடையாது. அது கரை தானே, அப்படியே தூக்கி போட்டு துவைச்சி எடுத்து அந்த புடவை பத்தாவது முறை கட்டிட்டான். அப்படியே துவைச்சி போட்டு துவைச்சி போட்டு கட்டிக்க வேண்டிதான். ஐயோ கரை படிஞ்சிச்சே நான் என்ன பண்ணட்டும் என்ன பண்ணட்டும் அப்படின்லாம் நான் நினைக்கவே மாட்டேன். அவன் என்ன பண்ணணும், துவைச்சி கட்டிக்கணும் நம்ம, சரியா? புடவை நல்லா இருக்குது இல்லையா செல்ல பிள்ளைங்களா, அதனால துவைச்சி கட்டிட்டு இருக்கிற அதுதான் விஷயமே. அதனால போயிட்டு வேலையை பாரு சரியா. வேற யாருன்னா உங்கள் ஊருக்காரங்க ஓ ஓ பணம் எதனா வாங்கிட்டு இருக்கிறியோ, என்கிட்ட பணம் இல்லைன்னா பண்ணுறது, நம்ம பணம் எதனா கொடுத்துருக்கோங்க இப்படி பண்ண சொல்லி, சரியா? நாளைக்கு அவன் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறது, அவன் உயிருக்கு பணம் இல்லாமல் போயிடும். அதுக்காக நீ சேஃப்டி பண்ணி வச்சுக்கோ. ஏன் பேசியிருப்பன்றது இந்த வீடியோ பார்க்குற அவனுக்கு புரியும். சரி செல்ல பிள்ளைங்களா, நிறைய பேசணும், நிறைய பேசிட்டு போகலாம். ஐயாவுடைய பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் வச்சுட்டு இதெல்லாம் நம்ம தலைக்கு போட்டுட்டு உடஞ்சிட்டு கிடந்தாக்கா அடுத்தது என்ன அப்படின்றது நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா அடுத்து அடுத்த வேலை நம்மளால முன்னோக்கி போக முடியாது. அதனால தூக்கி தூரம் போட்டு போயிட்டே இருக்கணும் இல்லையா? சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. என்னுடைய பிள்ளைங்க, ஐயாவுடைய தொண்டர்கள், என்னுடைய செல்ல பிள்ளைங்க, பிடிச்சி இருக்கிறவங்க அனைவரும் வந்து கலந்துக்குங்க. பிடிக்காதவங்க தயவு செஞ்சு என் வீடியோ தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. அதால ஒரு பிரச்சனை கிடையாது. என்னை நம்பி பார்க்குறவங்க அந்த நாலு பேர் பார்த்தா போதும். அனைவருக்கும் நன்றி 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 செல்ல பிள்ளைங்களா.